Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம். வெறும் 1 லட்சம் ரூபாய் முன்பணத்தில் DTCP அப்ரூவ்டு பெற்ற வீட்டு மனைகள் 1.5 சென்ட்ல இருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். 80% வரைக்கும் இந்த இடங்களுக்கு லோன் வசதி இருக்குது. வடக்கு மற்றும் கிழக்கு பார்த்த சைட்டுகள் அதிக அளவில் இருக்குங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல்லைக்கான் கிளிக் பண்ணி பெல்லைக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த இடம் கோயம்புத்தூரில் இருந்து 30 நிமிட தொலைவில் இருக்கக்கூடிய அன்னூர் டு சிறுமுகை ரோட்டில் மெட்ரோ லக்ஷ்மி கார்டனில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த மனையுடைய சிறப்பம்சங்கள்னு பார்த்தீங்கன்னா, மனைகளுக்கு நடுவில் 33 அடி அகலமான தார் சாலை வசதிகளும், ஒவ்வொரு மனைக்கும் தனித்தண்ணீர் இணைப்பு வசதிகளும், EB மற்றும் solar street light வசதிகளும் இருக்குங்க. DTCP approved இருக்குது. இந்த மனையை 1.5 சென்ட்டில் இருந்து பிரிச்சிருக்கிறாங்க. இந்த மனைகளுக்கு 80% வரைக்கும் வங்கி கடன் வசதி இருக்குது. வடக்கு மற்றும் கிழக்கு பார்த்த சைட்டுகள் அதிக அளவில் இருக்குங்க. ஒரு சென்ட்டின் விலை 2,25,000. நீங்கள் முன்பணமாக 1 லட்சம் கட்டினால் போதுங்க. மீத பணத்தை தவணை முறையில் வட்டி இல்லாமல் மாதம் மாதம் பே பண்ணிக்கலாம். மாத தவணையாக 7,000 மட்டுமே நீங்கள் பே பண்ணால் போதும். இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பார்த்துட்டு வர்றவங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்குங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.